ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் மீன் வாங்கியிருக்கேன். தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான். ரொம்ப நாளாக உடம்புக்கு முடியல, அதனால போக முடியல. இன்னைக்கு நம்ம டாம் கண்டிப்பாக மீன் வேணும்னே இருக்குது சாப்பிடாம, அதான் வாங்கியாச்சு. என்ன மீன்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம் வாங்க. பாறை, குட்டி குட்டி பாறை தான் பார்த்துக்கோங்க. இது அங்கே போனோம் இன்னைக்கு ஏலத்துலலாம் மீன் கிடைக்கல, தூண்டில் மீன் தான் பார்த்துக்கோங்க. நாங்கள் வாங்கும்போது உயிரோடு துடிச்சிக்கிட்டு இருந்தது. இவ்வளோ மீனும் 1 கிலோ அளவுக்கு இருந்துச்சு. கொஞ்சம் மீடியம் சைஸ் பாறை இருக்குது, சின்ன பாறையும் இருக்குது. 1 கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. ரூ. 200 சொன்னாங்க, ரூ. 100க்கு கேட்டேன். அது சின்ன பசங்க கொடுத்தாங்க. தூண்டில்ல தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஏலத்துலலாம் நாங்கள் போகும்போதே மீன் கம்மிங்கிறதுனால ஏலம் முடிஞ்சு போச்சு. இவ்வளோ மீனும் ரூ. 100ன்னு வாங்கியிருக்கோம். மீன் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். குழம்பு வச்சு பொரிச்சு சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மீன் வாங்கின செலவு ரூ. 100 தான். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.